இயேசுவின் நாமத்தினாலே இந்த மதிய வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். குயவனே இந்த நிகழ்வின் அடிப்படையிலே ஜெபத்தின் மேன்மையை குறித்து நாம் தியானித்துக் கொண்டே இருக்கிறோம். இன்றைக்கும் சங்கீதம் 86:1 நாம் வாசிக்கின்ற போது, கர்த்தாவே உமது செவியை சாய்த்து என் விண்ணப்பத்தை கேட்டருளும், நான் சிறுமையும் எளிமையுமானவன், என் ஆத்துமாவை காத்தருளும், நான் பக்தி உள்ளவன், உம்மையே நம்பியிருக்கிறேன், உமது அடியேனை ரட்சியும் என்ற ஒரு வார்த்தையை நாம் வாசிக்க முடியும். நாம் துன்பப்படுகின்ற வேளையிலே, நெருக்கப்படுகின்ற காலத்திலே, நிந்திக்கப்படுகின்ற நாட்களிலே நான் ஆண்டவரை நோக்கி விண்ணப்பம் செய்கின்ற பொழுது ஆண்டவர் நம்முடைய விண்ணப்பத்தை கேட்கிறார். ஆண்டவரே, என் சிறுமையை பாரும், நான் நிலையற்றவனாக காணப்படுகிறேன் என்பதை குறித்து இந்த பகுதியிலே சங்கீதக்காரன் சொல்லுகிற ஒரு வார்த்தையை நாம் அறிந்து கொள்ள முடியும். 1 சாமுவேலின் புஸ்தகம் 1ஆம் அதிகாரம் 11ஆம் வார்த்தையை நாம் வாசிக்கின்ற பொழுது, தேவரீர் உம்முடைய அடியாளின் சிறுமையை கண்ணோக்கி பார்த்து உமது அடியாளை மறவாமல் நினைத்தருளி உமது அடியாளுக்கு ஒரு ஆண் பிள்ளையை கொடுத்தால் அவன் உயிரோடு இருக்கும் நாளெல்லாம் அவனை கர்த்தருக்கு ஒப்பு கொடுப்பேன் என்று அன்னாள் என்ற ஸ்திரீ தனக்குண்டான சிறுமை நிமித்தமாய், நிந்தை நிமித்தமாய், அவமானத்தின் நிமித்தமாய் கர்த்தருடைய சமூகத்திலே பொருத்தனையோடு கூட ஜெபிக்கின்ற ஒரு ஜெபத்தை நாம் இங்கே நன்றாய் அறிந்து கொள்ள முடியும். ஆண்டவர் அன்னாளின் விண்ணப்பத்தை கேட்டு சாமுவேலையும் இன்னும் பிள்ளைகளையும் கொடுத்து அவருடைய இருதயத்தை களிகூர பண்ணினார். என் சத்துருக்களுக்கு முன்பதாக என் கொம்பு உயர்ந்திருக்கிறது, என் தலை நிமிர்ந்திருக்கிறது என்று சொல்லுகின்ற ஒரு வார்த்தையை நாம் தெளிவாய் அறிந்து கொள்ள முடியும். யோபுவின் புஸ்தகம் 10ஆம் அதிகாரம் 15ஆம் வசனத்தை நாம் வாசிக்கின்ற பொழுது, நீர் என் சிறுமையை பார்த்தருளும், அது அதிகரித்துக் கொண்டே இருக்கிறது என்று சொல்லி யோபு என்ற பக்தன் ஆண்டவரை நோக்கி விண்ணப்பம் பண்ணுகின்ற ஒரு காட்சியை நாம் நன்றாய் அறிந்து கொள்ள முடியும். என் நம்பிக்கை நீரே, நான் உம்மையே நம்பி இருக்கிறேன் என்று தன்னுடைய பாடுகளின் மத்தியிலே, சரீர வேதனையின் மத்தியிலே எல்லா இழப்புகளின் மத்தியிலே ஆண்டவரை நோக்கி பார்த்து என் சிறுமையை பார்த்தருளும் என்று ஜெபித்தார். ஆண்டவர் யோபுவின் சிறுமையை பார்த்து அவனுடைய பின்னிலைமையிலே இரண்டத்தனையான ஆசீர்வாதங்களை கொடுத்தார் என்று கர்த்தருடைய வேதத்தின் மூலமாக நாம் நன்றாய் அறிந்திருக்கிறோம். ஏனென்றால் வேதம் சொல்லுகிறது, அப்போஸ்தலனாகிய பரிசுத்த பவுல் கொரிந்தியர்கள் 2ஆம் நிருபம் 7ஆம் அதிகாரம் 6ஆம் வசனத்திலே, சிறுமைப்பட்டவர்களுக்கு ஆறுதல் செய்கிற தேவன். உங்களுடைய சிறுமையை பார்த்து கொண்டு அவர் சும்மா இருப்பதில்லை. உங்களுடைய சிறுமையை பார்த்து உங்களுக்கு ஆறுதல் செய்கிறார். சங்கீதம் 9:9 வாசிக்கின்ற பொழுது, சிறுமைப்பட்டவனுக்கு கர்த்தரே அடைக்கலம். சங்கீதம் 40:17 நாம் வாசிக்கின்ற பொழுது, நான் சிறுமையும் எளிமையுமானவன், கர்த்தரோ என் மேல் நினைவாயிருக்கிறார். புலம்பல் 3:19 நாம் வாசிக்கின்ற பொழுது, எட்டியும் பிச்சுமாகிய என் சிறுமையையும் என் தவிப்பையும் நினைத்தருளும் ஆண்டவரே என்று ஜெபிக்கிற ஜெபத்தை நாம் அறிந்து கொள்ள முடியும். என்னை கேட்டுக்கொண்டு இருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, ஒருவேளை குடும்ப வாழ்க்கையிலே நீ குழந்தை இல்லாமல் நீ பணி செய்கின்ற இடத்திலே அநேகரால் நிந்திக்கப்படலாம் அல்லது புறக்கணிக்கப்படலாம். உன்னுடைய சபையிலே உன்னை புறக்கணிக்கிற பெரும் கூட்டம் காணப்படலாம். அது மாத்திரமல்ல, உன்னுடைய வியாதி நிமித்தமாய் நீ உன் உறவினர்களால் அல்லது உன் பெற்றோர்களால் அல்லது நீ இன்னும் நண்பர்களால் கைவிடப்பட்ட ஒரு நிலைமையிலே காணப்படலாம். ஆனால் ஆண்டவரை நோக்கி, ஆண்டவரே என் சிறுமையை பார்த்தருளும் என்று நீங்கள் ஜெபிக்கின்ற பொழுது ஆண்டவர் உங்களுக்குள்ளே பலத்த அற்புதங்களை செய்ய போதுமானவராக இருக்கிறார். நான் ஏன் வாழுகிறேன்? என்னுடைய வாழ்க்கை மிகவும் பிச்சியும் கசப்புமான ஒரு அனுபவமாய் மாறிவிட்டதே என்று சொல்லி நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையை குறித்தே கேள்விக்குறியாய் அமர்ந்திருக்கலாம். அல்லது உங்களுடைய வாழ்க்கையின் அனுபவத்திலே நீங்கள் கசப்பான ஒரு பாதையிலே நடந்து சென்று கொண்டிருக்கிற ஒரு மனிதனாய் மனுஷியாய் காணப்படலாம். ஆனால் நீங்கள் கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் பண்ணுகின்ற பொழுது அவர் உங்களை விடுவித்து உங்களுக்கு ஒரு புதிய கிருபையை, ஒரு புதிய ஆசீர்வாதத்தை நிறைவாய் கொடுக்க போதுமானவராக இருக்கிறார். அன்னாளுக்கு ஆண்டவர் ஒரு ஆண் பிள்ளையை கொடுத்து அன்னாளின் இருதயத்தை கலிகூற பண்ணினார், மகிழ பண்ணினார். யோபு கர்த்தரை நோக்கி ஜெபித்த பொழுது அவனுடைய சிறுமை எல்லாவற்றையும் எடுத்து போட்டு இரண்டத்தனையான ஆசீர்வாதங்களிலே அவனை நிரப்பினார். எனவே கர்த்தரை நோக்கி நாம் ஜெபிக்கின்ற பொழுது ஆண்டவரே, என் விண்ணப்பத்தை கேட்டருளும், நான் சிறுமையும் எளிமையுமானவன், என் ஆத்துமாவை காத்தருளும், நான் பக்தி உள்ளவன், உம்மையே நம்பியிருக்கிறேன் என்று சொல்லி ஆண்டவரை நோக்கி ஜெபிக்கின்ற பொழுது அவர் உங்கள் நடுவிலே பெரியவராக இருக்கிறார். நீங்கள் நினைப்பதற்கும் வேண்டிக் கொள்வதற்கும் மேலான நன்மைகளினாலே, ஆசீர்வாதங்களினாலே உங்களை நிரப்ப போதுமானவராக இருக்கிறார். ஆமீன், ஆமீன்.